இயக்குனர் mari selvaraj தமிழ் சினிமாவில் நான்கு படங்களை இயக்கியுள்ளார். முதல் படம் பரியேறும் பெருமாள், இரண்டாவது படம் கர்ணன், மூன்றாவது படம் மாமன்னன், நான்காவது படம் இப்போ ரிலீஸ் ஆகிற வாழை. இப்போ இந்த நான்கு படங்களும் பார்த்தீங்கன்னா தனித்துவமான படங்கள். மற்ற மூன்று படங்கள் மாரி செல்வராஜ் ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரையும், அதே சமயத்தில் தன்னுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய அந்த வலியை, வேதனையை, தான் அனுபவித்த கஷ்டங்களை திரையில் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஆழமான இயக்குனர் அப்படிங்கிற பெயரையும் வாங்கியவர். எல்லாத்துக்கும் மேலே இந்த படங்களை கமர்ஷியலாகவும் ஜெயிக்க வைத்து ஒரு பெரும் வசூலையும் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படிங்கிற எல்லா தரப்புலையும் அவருக்கான பாராட்டுகள் இருக்கத்தான் செய்யுது. இப்போது நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth வச்சு அவர் எப்போ படம் பண்ண போறாரு அப்படிங்கிற கேள்வி rajini ரசிகர்களுக்கு வந்து இருந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா mari selvaraj சில மாதங்களுக்கு முன்பாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சந்தித்து கட்டி தழுவி அன்பை பரிமாறி கொண்டார். அப்போவே என்ன சொன்னாங்க அப்படின்னா, விரைவில் rajinikanth இயக்கப் போகிறார் mari selvaraj அப்படிங்கிற டாக் வந்துச்சு. அதை நாமளும் சொல்லியிருந்தோம். இப்போ அந்த படத்தை பற்றி mari selvaraj என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானும் rajini சாரும் அடிக்கடி பேசிட்டு தான் இருக்கோம். என்னுடைய முதல் படமான பரியேறும் பெருமாள் படம் ரிலீஸ் அப்போ பார்த்துட்டு கூப்பிட்டு பாராட்டினாரு. இரண்டாவது படமான கர்ணன் ரிலீஸ் ஆகும் போதும் அந்த படத்தை பார்த்து ரசித்து என்னை கூப்பிட்டு பாராட்டினாரு. மூன்றாவது படமான மாமன்னன் ரிலீஸ் ஆகும் போதும் என்னை கூப்பிட்டு பாராட்டினாரு. இப்போ ஒவ்வொரு கூப்பிட்டு பாராட்டும் போதும் நாங்கள் அவருக்கான கதையை பற்றி பேசிட்டு தான் இருக்கோம். அந்த ப்ராஜெக்டை பற்றி நாங்கள் வந்து ரெண்டு பேரும் பேசி தான் இருக்கோம். ஸோ இப்போவும் அந்த பேச்சு அப்படியே இருக்குது, தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ விரைவில் நான் rajini சாரை நான் வந்து படம் எடுப்பேன், அவரை வைத்து இயக்குவேன் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை, உறுதி. இப்போதைக்கு என்னுடைய அடுத்த படம் தனுஷ் சார் தான். ஸோ தனுஷ் சார் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வேணால் rajini சார் படம் பண்ணுறதை பற்றின எல்லா விஷயங்களிலும் நான் வந்து இறங்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தார். ஒரு பக்கம் அடுத்ததாக தனுஷ் படம், அப்புறம் karthiயையும் அவர் ஓகே பண்ணிக்கிறதா தகவல் வருது. அவர் சொன்ன மாதிரி தனுஷ் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு சூப்பர் ஸ்டார் rajini வச்சிருக்காரா இல்லை karthi வச்சிருக்காரா அப்படிங்கிறது அவருக்கே அப்போ தான் தெரியும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் mari selvaraj super star Rajinikanth இந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படின்னு.